வணக்கம் நண்பர்களே. குரு பகவான் பெருமாளை நோக்கி தவம் மேற்கொண்ட இடம். ஆம் நண்பர்களே, குருவித்துறை அருள்மிகு சித்திர ரத வல்லப பெருமாள் திருக்கோயிலை பற்றியும் குருவித்துறை குரு ஆலயத்தின் தல வரலாற்றை பற்றியும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கோவிலோட அமைவிடம்னு பார்க்கும்போது மதுரையிலிருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளதுங்க இந்த கோவில். சோழவந்தானிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் குருவித்துறை என்ற கிராமத்தின் ஊர் எல்லையில் வைகை கரையின் மேல் தென் திசையில் அமைந்துள்ளது இந்த கோவில். இந்த கோயிலோட நடை திறப்புன்னு பார்க்கும்போது வருடத்தில் எல்லா நாட்களிலுமே காலையில் ஏழு முப்பது முதல் மதியம் ஒன்று முப்பது வரையும், மாலை மூணு முப்பது முதல் ஐந்து முப்பது வரையும் திறந்திருக்குங்க. அருள்மிகு சித்திரரத வல்லப பெருமாள் திருக்கோயிலில் மூலவராக சித்திரரத வல்லப பெருமாள் காட்சி தருகிறாருங்க. மூலவராக அமைந்துள்ள இந்த பெருமாள் சந்தன மரத்தினால் ஆன மூர்த்தியாக காட்சி தருவது ரொம்பவே சிறப்பான விஷயமா பார்க்கப்படுகிறது. இந்த கோயிலோட இடதுபுறம் அம்மன் சன்னதியில் தாயார் செண்பகவல்லி காட்சி தராங்க. உலகிலேயே சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உரிய ஒரே ஒரு நட்சத்திர கோவில் என்ற சிறப்பை பெற்றது இந்த கோவில். அதே போல உலகிலேயே தவக்கோலத்தில் குரு பகவான் அமைந்துள்ள திருத்தலமும் இந்த கோவில் ஒன்று தான். சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கும் மேல் முந்தைய காலத்தில் கட்டப்பட்ட பழமையான கோவிலுங்க இந்த கோவில். குரு பகவான், அதாவது நவகிரகத்தில் வியாழன் என்பவர், தன் மகனுக்காக வைகை நதிக்கரையில் துறை அமைத்து பெருமாளை நோக்கி தவம் மேற்கொண்ட இடம் என்பதால் இந்த ஊர் குருவின் துறை, குருவித்துறை என்று கூறப்படுகிறது. குரு பகவானின் தவத்தால் மகிழ்ந்த பெருமாள் சித்திரை நட்சத்திரத்தன்று சித்திர பௌர்ணமி அன்று சித்திர வேலைகள் அமைந்த தேரில் அமர்ந்து குரு பகவானுக்கு காட்சி தந்து மகனை மீட்டு தந்ததால் சித்திரரத வல்லப பெருமாள் என்று அழைக்கப்படுகிறார். இந்த கோவிலில் என்ன விசேஷம்னு பார்க்கும்போது குரு பெயர்ச்சி மற்றும் வைகுண்ட ஏகாதசி நாட்களில் கோவிலில் சிறப்பான அபிஷேக ஆராதனையுடன் வழிபாடு செய்யப்படுகிறது.
திருமணத்தடை மற்றும் குழந்தை பாக்கியம் வேண்டுவோர் மற்றும் குரு திசை உள்ளோர்கள் இக்கோயிலில் விளக்கேற்றி வழிபடுவதால் எல்லா பிரச்சனைகளையும் தீர்வதாக சொல்லப்படுகிறது. இத்திருக்கோயிலில் சித்திரரத வல்லப பெருமாள் சன்னதியில் பன்னிரண்டு ஆழ்வார்களின் சன்னதியும், ஸ்ரீனிவாச பெருமாள் சன்னதியும், யோக நரசிம்மர் சன்னதியும், சேனை முதல்வர் சாமி மற்றும் நவநீத கிருஷ்ண சன்னதி என பெருமாளை சுற்றிலும் சன்னதிகள் நிறுவப்பட்டுள்ளது. கோவிலின் நுழைவு பகுதியில் கொடிக்கம்பம் அடுத்து பெருமாளுக்கு எதிராக கருடாழ்வார் சன்னதியும் அமைந்துள்ளது. குரு பகவான் ஆலயத்தில் குரு பகவானும் சக்கரத்தாழ்வாரும் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றனர். இந்த திருக்கோயிலுக்கு வெளியே நாகருக்கான பீடமும் கோயிலின் பின்புறம் காவல் தெய்வமான கருப்புசாமிக்கும் பீடம் அமைக்கப்பட்டுள்ளது. இத்திருக்கோயிலின் தல வரலாறு என்ன சொல்லுதுன்னு பார்க்கும்போது, முந்தைய காலத்தில், அதாவது தேவர்கள் அசுரர்கள் வாழ்ந்த காலத்தில் அவர்களிடையே போர் நடந்து அசுரர்கள் நிறைய பேர் மாண்டனர் என்று சொல்லப்படுகிறது. அவ்வாறு மாண்டவர்களை அசுரர்களின் குரு சுக்கிராச்சாரியார் மருதஞ்சீவினி என்ற மந்திரத்தின் மூலம் உயிரை காப்பாற்றியுள்ளார். இதனை அறிந்த தேவர்கள் குரு பகவானிடம் முறையிட்டு குரு பகவானின் மகனான கசனிடம் அந்த மந்திரத்தை கற்றுக்கொள்ள எடுத்து கூறினர். குரு பகவானின் மகனான கசனும் தான் சென்று மந்திரத்தை கற்றுக்கொண்டு பிரம்மச்சரியத்தோடு திரும்பி வருவேன் என்று கூறிவிட்டு செல்கிறார். கசன் என்ன பண்றார்னா, அசுரர்களின் குருவான சுக்கிராச்சாரியாரின் மகள் தேவயானியிடம் நட்பாக பழகி மந்திரத்தை கற்றுக்கொண்டுள்ளார். அதை அறிந்த அசுரர்கள் இதனால் தமக்கும் பிரச்சனை ஏற்படும் என்று கசனை கொன்று அந்த சாம்பலை சுக்கிராச்சாரியார் அருந்தும் பானத்தில் கலந்து அவருக்கு தெரியாமல் குடிக்கச் செய்தனர். இந்த நேரத்தில் தேவயானி கசனை தேடி தந்தையிடம் முறையிட்டுள்ளார். தன்னுடைய ஞான திருஷ்டியால் அறிந்த சுக்கிராச்சாரியார் வயிற்றிலிருந்து வெளியே வரவழைத்து மருதன் சஞ்சீவினி மந்திரத்தின் மூலம் கசனுக்கு உயிர் பெறச் செய்து மகளை திருமணம் செய்ய சொல்லியிருக்கிறார். ஆனால் கசனோ, உங்கள் வயிற்றிலிருந்து வந்த நான் தேவயானிக்கு சகோதர முறை வேண்டும் என்று சொல்லிவிட்டு கிளம்பிவிட்டார். ஆனால் தேவயானி கடவுளிடம் வேண்டி கசனை தடுத்ததாகவும், இதையறிந்த குரு பகவான் பெருமாளிடம் மகனை மீட்க முறையிட்டு பெருமாள் சக்கரத்தாழ்வாரை அனுப்பி கசனை மீட்டதாக தல வரலாறு கூறுகிறது. இத்திருக்கோயிலுக்கு வேண்டுதலுடன் வருவோர் வைகை நதியில் குளித்துவிட்டு நெய் தீபம் ஏற்றுவதால் அவர்களுடைய வேண்டுதல் நிறைவேறுவதாக சொல்லப்படுகிறது.
அழகான வைகை நதி கரை மேலே அழகிய மரங்களுக்கு நடுவே அமைந்துள்ள இந்த சித்திரரத வல்லப பெருமாள் மற்றும் குரு பகவான் ஆலயத்தில் வந்து தரிசனம் பண்ணிட்டு போகிறப்ப மனதுக்கு நிம்மதியும் சந்தோஷமும் கண்டிப்பாக கிடைக்குங்க. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட அடுத்தடுத்த வீடியோவை பார்த்துக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவுடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.